The Chennai Silks in Aha Oho Aadi sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
தமிழக முதல்வர்கள் ஆணைக்கிணங்க மக்களோடு ஸ்டாலின் என்ற தலைப்பை உருவாக்கி அதன் மூலம் தமிழகம் முழுவதும் ஏறக்குறைய இருக்கின்ற பதினஞ்சு துறையின் மூலமாக நாற்பத்தி ஆறு சேவை மையங்களுக்குள்ள தேவைகளை, மக்களுக்கு தேவையான தேவைகளை கேட்டறிந்து அவர்களுடைய அடிப்படை வசதியிலிருந்து பட்டா, உரிமைத் தொகை, மருத்துவ உதவி, சிறு தொழில் செய்வதற்கான கடன் தொகை, அதே போன்று எலக்ட்ரிசிட்டி, இது போன்ற நாற்பத்தாறு துறையின் சேவைகளை கண்டறிந்து அவர்களை தீர்வு செய்ய வேண்டும் என்று மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் தாயிலத்தோடு ஆணை பிறப்பித்து அந்த ஆணையின் அடிப்படையில் அவர் துவங்குவதற்கு சிதம்பரம் சென்றிருக்கின்றார். நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்த முகாம்கள் முன்னூத்தி ஒன்பது முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது முகாம்கள் துவங்க இருக்கின்றன. இதுல இன்று துவக்கப்பட்ட முகாம் மட்டும் முதல் கட்டமாக நூத்தி இருபது முகாம்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நம்ம காலையில் இங்கிருந்து துவக்கி வச்சு அவர் எல்லா ஊர்லயும் நூத்தி இருபது முறை திருவள்ளூர் மாவட்டத்தை மட்டும் துவக்கப்பட்டிருக்கு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பதினஞ்சு துறையை சேர்ந்த நாற்பத்தி ஆறு சேவை மையங்கள், மையங்கள் நாம் மக்களுக்காக தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவு செய்கின்ற நாற்பத்தி ஆறு துறைகளும் இன்றைய தினம் இங்க வந்திருக்கிறாங்க. ஏறக்குறைய இதை இன்றைய தினம் பதிவு செய்து நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள் அவர்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தாயிலத்தோடு உத்தரவு போட்டப்பட்டு இன்றைய தினம் அரசு எந்திரங்கள்லாம் முடுக்கிவிடப்பட்டு இன்றைய தினம் அதனுடைய பணிகள்லாம் இன்றைய தினம் தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக உரிமைத் தொகை மாண்புமிகு தமிழக முதல்வர் தன் தேர்தல் கால அறிக்கையில சொல்லும் போது தேர்தல் கால அறிக்கையில குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் தருவோம்னு சொன்னாங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா கடந்த முறை நம்முடைய தமிழகம் முழுவதும் இருக்கின்ற ஆட்சிக்கு வரும்போது வருகின்ற குடும்ப அட்டைகள் எத்தனை பேர்னாக்கா ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் பேர். இந்த ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் பேர்ல மனு செய்தவங்க ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர். அந்த ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர்ல அன்றைய தினம் அவங்க தகுதியானவர்கள், அந்த உரிமை தொகை தருவதற்கு தகுதியானவர்கள் ஒரு ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர். ஆக அந்த பதினாறு லட்சம் பேர் போக மீதி இருக்கக்கூடிய முப்பத்தாறு லட்சம் பேரும் அவங்க உரிமை தொகைகளுக்கு வேணும் உரிமையோடு முதல்வரிடம் தாயுள்ளத்தோடு கேட்டாங்க. கேட்ட உடனே மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளிப்பான் இறைவன் என்பது போல இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த முப்பத்தாறு லட்சம் பேரும் அந்த முப்பத்தாறு லட்சம் பேர் மனு மனு செய்ய வேண்டும். அவர்களும் மனு செய்யாதவர்களும் மக்களுடைய தேவைகளை அறிந்து மனு செய்வார்கள். ஆனா அன்னைக்கு ஆட்சிக்கு வரும்போது இருந்தது ரெண்டு லட்சம் ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள். ஆனா இன்னைக்கு ஏறக்குறைய ரெண்டு கோடி இருபது லட்சத்துக்கு நெருங்கிடுச்சு. ஆக அவர்களை இணைத்து அவர்களை இந்த முகாம் மூலம் அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்றானே வள்ளுவன். அது போல இன்றைய தினம் மக்களை எல்லாம் இன்றைய
தள்ளுபடி.
சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.